கொலை கேஸ்ல உள்ள பாருங்க இல்லையே ஊருக்குள்ள கேட்டு பாருங்க உங்களுக்கு என்ன செல்ல பாருங்க உங்களுக்கு என்ன செல்ல பிள்ளைங்க எனக்கு இந்த சால்னா வாட ஒத்துக்கிறாரு வாங்கப்பா நான் நீங்க ஆளு குறை குத்து குத்துட்டு போங்க நீ கூறக்கார வந்துட்டேன் படைக்கிற என்று கொஞ்ச கனமா படைச்சுன்னா கொள்ள பேசிருப்பேன் அது உண்மையா எதுவும் பேச முடியாது

பல வீட்டு சந்துக்களை ஒண்ண விட தந்து போறியா எந்த போவ மியா மியா குட்டி குட்டி கரடி குட்டி கரடி குட்டி

ஏலே அவங்க ரெண்டு வந்துச்சு வீட்டுக்கு போங்கடா அது இன்னொருத்தம் போட்டாட்டி நானே வாடகை வந்து இன்னும் வாடகை கொடுக்கல ஆள் ஆளுக்கு போட்டு அடிக்க பார்க்குறாங்க வாத்தா ஏன்னா ஒரு மணி ஒரு மணிக்கு தான் கருப்பு இறங்க வேண்டிய நேரம் நேரம் ஆகுது இங்கே வாத்தியா பின்னாடி உன் சந்தன பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறேன் பார் ஏய் குஜித்தா கோழி இங்கே வாடி வாங்கி எப்பா

பரொலே ரிபர் அடிச்சு அந்த போட்டை மாட்டி குட்டியே ஏய் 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 படிட்டில வந்தராடிடா சாந்தி அவனுக்கு என்ன மோடோ முக வேணுமா ப்ரோ லவுட் ஆயா சரி சரி வா உன் உடம்பு சிறுசா இருக்குன்னு நான் ஒரு நாள் ஃபீல் பண்ணல ஏன்னா உன்னை நான் என்ன வேணாலும் செய்வேன் என்னம்ம செய்ய மாட்டேன்

உனக்கு நான் சிமுண்டா இருப்பேன் ஏய் சரி இப்போ உனக்கு கம்பியா இருப்பேன் நீ பலகாயர் நான் முறுக்குற கம்பியா இருக்கு முறுச்சி விட்டுருவேன் இந்த கம்பியும் போட்டு முறுச்சி விட்டுருவேன் அப்போ அவனை வந்து நடிக்கை சொல்ல நான் ஒன்று துணித்துவானே நான் பப்புனா அவன் பப்புனாடா இப்போ எல்லோரும் இப்போ என்ன பண்ணுறியான்னு பார்ப்பான் மாட்டிக்கிட்டே எல்லாமே பார்ப்பலுதே நான் இப்போ சொல்கிறேன் உன் உடம்புல நான் புண்ணாக இருப்பேன் நீ நான் கிருமிமாக இருப்பேன் அந்த மருந்து போடுறதுக்கு தொடைச்சி எடுக்கிறதுக்கு இப்போவா இப்போவா நான் உனக்கு வாந்தியா இருப்பேன் நான் போடுற புருஷனா இருப்பேன்

நான் உன் சிமுண்டு முட பின்னாடி மோந்து வாத்துக்கிட்டே இருப்பேன் ஏ குதுவா போட்டு விட்டுருவாடா சிமுண்டு செத்துருவ முட்டை குது வந்துச்சுன்னா நான் உனக்கு கட்டிலா இருப்பேன் நான் கயரா இருப்பேன் எல்லாரும் இங்க வாங்கல ஒரு சீட்டை குலுக்கி கருப்பியம் கோயிலில் போடுவோம் யாருக்கு விழுகுதோ அவன் தலையில் விழுந்தது அந்த பொம்மை நீ என்ன வாடா இருப்ப ஏ நீ என்ன வாடா இருப்ப இப்போ மாட்டி இப்போ என்ன சொல்கிறாங்க பாப்பா நான் உனக்கு மட்டக்கம்பா இருப்பேன் நான் நாடகத்தை விட்டுட்டு வெளியே போயிடுவேன் நீ வெளியே போனா நான் தண்ணி மாந்துட்டு வருவேன்

சும்மா இருந்துருவேன் நீ பார்த்தா ரொம்ப நான் கல்யாண வீட்டில வாழை மரமா நிப்பேன் நான் கயரா இருப்பேன் நான் வாழைக்காய திணிப்பேன் மயில் நீ முட நான் விடவே மாட்டேன் விடவே மாட்டேன் நான் விட்டுருவேன் ஏய் அது வார்த்தை இல்லதான் நீ போற பஸ்ஸில் நான் டயராக இருப்பேன் நான் சாவியா இருப்பேன் சாவிய படத்தாடா பஸ்ஸு போகும் நான் அதிகாரியை வந்து பசங்க மரப்பண்ட என்னடா ஒன்னை புரிய தங்கம் வெள்ளி உனக்கு நான் பாலா இருப்பேன் நான் பாலா இருப்பேன்ட்டு அவன் ஆடையார் இருப்போம் அவன் அவுக்கம் முட்டையே அவன் குடி போக முடியாள் மயில் மங்கலாம் திஸ் நாடகமா பாலியல் வன்கொடுமை நீ எப்பயும் நீ திங்கிற சோறா இருப்பேன்

அதையும் கலட்டி விட்டு நாங்க ஆயிரக்க போயிட்டு வரோம் நான் கிளுக்கா இருப்பேன் வா வா நான் முதலுக்கு எத்தனை மணிக்கு வர்றேன் வாக்கு ஒரு மணிக்கு வர்றவன் நீ ஒரு மணி நீலை நான் கட்லா மீன் ஏல மாவட்டம் இருக்கேன்

இறுக்கி புதுடா நீர் கசிவு கிடையாது இது நீரிழிவு சாந்தி நீ குளிக்கும் போது நான் முதுகு பின்னாடி என்ன செய்ய நான் தொரிஞ்சு விடுறேன் உங்க அம்மா எங்க அவங்க அம்மா ஏண்டா இருக்கு என் பக்கத்துல இருப்பாங்க எப்படி தெரியுமா காதல் எங்க சக்கரவர்த்திகளா கட்டான கட்டளகி நீ கனிவான பேச்சலகி கட்டான கட்டளகி கனிவான பேச்சலகி கட்டான கட்டளகி நீ கனிவான பேச்சலகி சாட சொல்ல பாத்துறையே தங்கம்மா பிரிய மத கூற வேணும் சொல்லமா சொல்லமா அப்புறம் சொல்ற சொல்ற

சோதனை சாமி எலை அறிவுகட்ட வேலை எதை கொண்டு வச்சு பாட சொல்ற கொஞ்ச நேரத்தில் லாடம் கலர தெரிஞ்சு அந்திஜாயின் நேரத்தில் அண்ணே ஒன்னு என்னே அந்திஜாயும் நேரத்தில் அண்ணே ஒன்னு என்னே அத்தங்கர போய் வந்தே ரங்கம்மா நீ அங்கே ஏன் வரலையே என்னம்மா என்னம்மா நீ அங்கே தம்பி கவக்கம்ப முட்டு கொடுத்துட்டு காமாடுதலமாட உன்னை அறையவேன் மேடம் வாங்க அவரோட என்ன இங்க வாங்க நீ போலதே ஏன்னா ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டதுக்கு என் செருப்படுத்த என் தலையில் அடிச்சுக்கிறேன் போலையும் சொல்றிய கோமியை வாடா அடிக்கிது வந்துட்டானா போமா அவன் என்னைக்கு காலு கழுவுண்ணா ஆ வெரி குட் தம்பி நீங்கள் இங்கே வாங்க என் கண் பார்வையிலே இருங்க இப்படியே இரு அவை வந்து வேற பார்வையிலே இரு அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே உன்ன என் அந்திசாயின் நேரத்தில் தம்பி நீங்கள் நாலு பேரும் என்னுடைய புத்தர்கள்

எவனாவது திருடை வந்தா நம்மகிட்ட வந்து சொல்லணும் திருட்ட போய் சொல்லுவானா வீட்டுக்காரன் வந்துட்டேன் ஓடினு சொன்னது மாதிரி இங்க என்ன மாதிரி நக்க அங்க அங்கிருந்தே ஆண் கத்து அந்திஜா என் இடத்துல அண்ணமே உன்னை எண்ணி அந்திசா என் இடத்துல அத்தங்கட போய் வந்தே ரங்கம்மா என்ன மட்டும் தான் கும்பிட்டேன் ஆனால் கரெக்டாக அளவு வைக்கிறான்னா இவன் தான் சென்ட்ரிங் அருள்மிகு பாலடியான் திருக்கோவில் ஆடி சிறப்பு விழாவை முன்னிட்டு நமது அம்பலகாரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் கதம்பம் என்னும் பயப்படாதனே அண்ணன் இங்கே வானே மதவனே நீ பண்ணுறது தப்பு தப்பு வா நான் விருந்தில் இருந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன் சூழகரில் எதற்கு வந்திருக்கேன் உன்னே பார்க்கத்தை வந்தேன் அத்தகா பார்க்கணே அவனுக்கு எச்சு இருக்குமா இல்லையா அவனும் ஆண்தானே அவனுக்கு மச்சமடம் நானும் பயிர்ப்பு எல்லாமே இருக்கத்தானே செய்யும் ஆமாம் புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மருதிராஜா கேடி கேபிஎல் குணா முப்பிளியான் ஆனந்த் சார்பாக நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மற்றும் கள்ளப்பட்டி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருப்பணி குழு இளைஞர்கள் சார்பாக நமது அன்பாலயத்திற்காக 501 ரூபாய் அண்ணே ஆமா 500 ரூபாய் அன்பளிப்பாக அளித்து 500 ரூபாய் அன்பளிப்பு 1 ரூபாய் ஆமா 1 ரூபாய் கடன் என்னைக்கு என்றால் உன்னை காடியா நான் பார்த்து நான் கொடுத்துருவேன் கவலைப்படாதே அவர்தா சீப்பை இருக்கா துணிப்பைதே வச்சிருக்கார் ஆமா எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கு இல்லை இழப்பிலை காலி என்று போல்பது ஆண்களை விட பெண்கள் கூட்டம் வந்து அதிகமா தான் இருக்கிறது நீ அம்பளி கொடுக்க வந்தியா பப்பு போயிட்டு வந்து ரொம்ப நன்றி ரொம்ப நன்றிண்ணே காலைல வந்து பார்க்குறேண்ணே நன்றி வணக்கம் நன்றி என் தம்பி வந்தது ஒன்றே நோங்கத்தையும் வந்தேன் அப்படியே வரும்போதே ஒரு தகடை வச்சுட்டு போயிட்டேன் குட்டான குட்டி

அது லவ் சொல்லல ரெண்டு பேரும் வெஸ்டர்ன் கட்டுமா சாதா பாத்திரம் கட்டுமானு யோசிக்கிறாங்க அனைமலைப்பட்டி பாலுக்கார ராசு கோனார் மகன் ரமேஷ் சரவணன் இருவரும் சேர்ந்த அன்பாளையத்துக்காக ஆயிரத்தி ஒன்று நன்றி அன்பு ஏலே ஏலே அடே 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 உள்ள புருஷன் படுத்து கிடக்காண்டாட்டே அவனுக்கு என்ன லென்த் பிரச்சனையோ முக்குலையே அடை பாட்டு மறந்து வச்சுறா மேலமாசி மீது இளமர மீனாட்சி கோவிலில் மேலமாசி மீது இள மீனாட்சி கோவிலில் தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா ஓம் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா அரைச்சு முடிச்சுட்டு எனக்கு ஒரு முன்னோடி உளுந்தாட்டலாமா வாத்தா

தொடச்சு தொடச்சு அதில் பெரிய பாலமே விழுந்து வச்சாடா போட்டா என்னது மணங்கினியுமா நீ என்ன மயத்துக்கு அங்கே அக்கறதுக்கு பழகுற முத நீ விளைய வாடா இந்த பூனை பால் குடிக்குமான்றாய் மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன் பால் குடிக்குமா பாலவே குடிப்பாங்க குடிப்பியா பார்த்தா தெளிச்சே பரவாயில்லைங்க உங்கள் மேலே காதல்

Gracias. சின்ன கருப்பு பெரிய கருப்பு பக்தியோடு ஆடி வரும் காட்சி